வணக்கம், welcome to Velu Vels kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை கிரேவி சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் 1, 2 வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட 1 டீஸ்பூன் கசகசா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளி, புதினா, கொத்தமல்லி சேர்த்தோம் இல்லையா, அதையும் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் 2 கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா அது வதங்கி வரணும். கலர் சேஞ்ச் ஆகி வந்த பிறகு இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். இப்போ அரைச்சது இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அரைச்ச விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே வந்துடுச்சு. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட தனி மிளகாய் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் 3 டீஸ்பூன், தனியாத்தூள் 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மசாலா வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்துக்கோங்க.
குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் முட்டையை சேர்த்து நல்லா மறுபடியும் கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதித்து திக்காயிடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவும் கசகசாவும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மறுபடியும் கொதிக்க விட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் முட்டை கிரேவி. நீங்களும் ஒரு முறை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான அந்த முட்டை கிரேவி சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.